அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்பக்கூடிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்கின்றன. அவை அறுபடை வீடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர் சோலை ஆகும். அது மட்டுமில்லாமல் இந்த அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனி சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி யாருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு என்று சொல்லப்படுகிறது. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். அது மட்டுமில்லாமல் சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி என்றுதான் வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் என்பதால் கந்த சஷ்டி விழா, அதாவது சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக திருச்செந்தூரில் கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்தி நாதர் என்றும் அழைக்கப்பட்டார். அதுவே பின்னாளில் மருவி செந்தில் நாதர் என்றும் அழைக்கப்பட்டது. அதே போல இந்த ஊர் திருஜெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் முன்பொரு காலத்தில் திருச்சீலரவாய் என்றும் அழைக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டதாகும். நூற்றி ஐம்பது அடி உயரம் உடையது என்றும் சொல்லலாம். முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவப்ப யோகி போல் காட்சி அளிக்கிறார் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் முருகனின் பின்புறத்தில் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. அதற்கு முதலில் பூஜை செய்த பிறகுதான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். சூரபத்மனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவ பூஜை செய்து ஜடாமுடியன் தவக்கோலத்தில் இருக்கிறார் என்றும் சொல்லலாம். அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் இல்லை. அது மட்டுமில்லாமல் மூலவர் தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறார் என்றும் சொல்லலாம். போல கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்ணான தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீர் நீரூற்றி விளையாடுவார்கள் என்றும் சொல்லலாம். போல திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணம் இருக்கிறது. சில முனிவர்கள் உலக நலன்களை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுகின்றன. போல தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைத்து விடுகின்றனர். இதற்கு கங்கை பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. அதே போல நாழி கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்று சொல்லலாம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை கொள்ள தனது வேலால் வேகமாக தரையை குத்திய போது அதிலிருந்து பீறிட்டு வந்த நீர்தான் நாழி கிணறு என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் சூரபத்மனுடன் நடந்த போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகப்பெருமான் தனது வேலால் இந்த கிணற்றை உருவி உருவாக்கினார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழி கிணற்றில் ஊற்று நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உப்பு நீக்கி இனிப்பு சுவையுடன் உருவாகிறது என்றும் சொல்லலாம். போல திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஆலயம் ஓம் என்னும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டது ஆகும். வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோவில் வடக்கு தெற்காக முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினாலு அடி அகலத்துடனும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேல் நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் கொண்டவையாகும். அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி அஞ்சு அகலத்துடனும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். இதன் ஒன்பதாவது மாடத்தில் கடிகார மாளிகையும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு இருக்கக்கூடிய மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியருடனும் காட்சியளிப்பதில்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுகின்றன என்றும் சொல்லலாம். இந்த தலத்தை வீரபாகு சேஸ்திரம் என்றும் அழைப்பார்கள். அது மட்டுமில்லாமல் அர்த்த மண்டபத்தில் வீரபாகு வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாகவும் விளங்குகின்றன. அதே போல செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுக்கும் பூஜை செய்ய செய்து பிட்டு வைத்து வழிபடப்படுகிறது என்றும் சொல்லலாம். போல திருச்செந்தூர் சென்றால் இப்படி வழிபட்டால்தான் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அனைத்தும் முழுமை அடையும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கருவறையின் பின்புறத்தில் ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் காணப்படுகின்றன.
இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் அஷ்டலிங்கங்களும் இங்கு இடம் பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரிய சந்திரனாகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் என்பதாகும். அதேபோல திருச்செந்தூர் முருகன் சன்னதியில் முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களையும் மனதாலும் பூஜிக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அப்பொழுதுதான் நமது பிரார்த்தனை முழுமையடையும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கும் பூஜை நடைபெறுவதில்லை. ஏனென்றால் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக செய்வதாக ஐதீகமாகும். போல இங்கு இருக்கக்கூடிய மூலவருக்கு நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவை சேர்க்கப்படுவதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி சேர்க்கப்படுகின்றன என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பருப்பு கஞ்சி, தோசை, தேன் குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியவை இடம்பெறுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறு பருப்பு கஞ்சி ஆகியவை நெய்வேத்தியத்தில் இடம்பெறுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நெய்வேத்தியமாகவும் படைக்கப்படுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல திருச்செந்தூர் மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழச் செய்வது சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனையானது நடைபெறுகிறது. அதற்கு பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனையானது நடைபெறுகிறது. இதை ரகசிய தீபாராதனை என்றும் கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகங்கள் நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தலத்தின் சிறப்பம்சமாக சொல்லப்படுவதே இலை விபூதி பிரசாதமாகும். அது மட்டுமில்லாமல் திருச்செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகமாகும். அது மட்டுமில்லாமல் பன்னிரண்டு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளை வைத்து தரப்படுவதை விபூதி பிரசாதம் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் தனது பனிரெண்டு கரங்களால் விஸ்வாமித்திரரின் காச நோய் நீங்க திருநீறு அளித்ததன் தற்பாயனம் இதுவாகும். சூரபத்மனுடன் வதம் முடிந்த பின்பு முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு பனிரெண்டு கைகளாலும் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நாலு எழுத்துக்களும் இந்த தலத்தின் தீர்த்தமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதே போல இவற்றில் கந்த புஷ்கரணி எனப்படும் நாழி கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வருகின்றனர் என்றும் சொல்லலாம். கோவிலுக்கு தெற்கே நாழி கிணறு அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுரடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராகவும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். கடலோரத்தில் இப்படி இனிப்புச் சுவையுடன் நீர் இருப்பது கந்த பெருமானின் அருள்தான் என்றும் சொல்லலாம். போல இதில் நீராடுபவர்களுக்கு சகல நலன்களும் பெறுவார்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடிவிட்டன என்றும் சொல்லப்படுகிறது. அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்துவிட்டதாகவும் கூறலாம். இந்த ஆலயத்தை சுற்றி இருபத்தி நாலு தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. தற்போது நாழி கிணறு மட்டுமே இருக்கிறது, மற்றவை மணலால் மூடப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்றும் பரிகாரம் சொல்லப்படுகிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.